வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: தேம்பாவணியில் வலன் சனித்த படலம் ஓர் பார்வை. நூல் அறிமுகம். தேம்பாவணி வீரமாமுனிவரால் 18ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாகும். சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் போன்ற காப்பியங்களுக்கு இணையான கிறிஸ்தவ காப்பியத்தை எழுத வேண்டும் என்ற முனைப்பு ஆசிரியரை இக்காப்பியம் படைக்க தூண்டியுள்ளது. தேன் கூட்டல் பா கூட்டல் அணி தேன் போன்ற இனிய பாக்களால் அமைந்த நூல் என்றும், தேம்பா கூட்டல் அணி வாடாத மாலை என்றும், பல பா மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலை என்றும் பொருள் கொள்ளலாம். மேலும் இந்நூல் 3 காண்டங்களையும் 36 படலங்களையும் உடையது. எனது தேம்பாவணியில் 3615 பாடல்களும் 90 வகையான விருத்தங்களையும் அமைத்துள்ளேன் என்று குறிப்பிடுகிறார். நூலாசிரியர் குறிப்பு. பெயர் வீரமாமுனிவர். மேலை நாட்டு கிறிஸ்தவர்களுள் வீரமாமுனிவர் முதன்மையானவர். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த இவர் சமயப்பணி செய்யும் பொருட்டு 1710ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயதில் தமிழகம் வந்தார். அன்று தொடங்கி தன் இறுதி காலம் வரை ஒரு தமிழராகவே வாழ்ந்து மறைந்தார். தமிழ் மீது கொண்ட பற்றால் கான்ஸ்டான்சியோ ஜோசப் பெஸ்கி என்ற தம் இயற்பெயரை தைரியநாத சுவாமிகள் என்று வடமொழியில் அமைத்து கொண்டதையும் போல வீரமாமுனிவர் என்று தமிழ்படுத்தி கொண்ட தமிழ் முனிவர் இவர். இத்தாலி, ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம், பிரெஞ்சு, ஹீப்ரு, போர்ச்சுகீசியம், வடமொழி, தமிழ், தெலுங்கு என பல மொழிகளில் புலமை பெற்றவர் இவர். மேலும் வீரமாமுனிவர் தமிழில் பல துறைகளில் முன்னோடியாகவும் பெரும் புலவராகவும் திகழ்ந்தவர். கொடுந்தமிழ், பேச்சுத்தமிழ் இலக்கணத்திற்கு முன்னோடியாகவும், தமிழ் அகராதிகளுக்கு முன்னோடியாகவும், சிறுகதையின் முன்னோடியாகவும், தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தமும் செய்துள்ளார். ஒப்பற்ற பல சிறப்புகளையும் மொழியறிவையும் பெற்றிருந்த வீரமாமுனிவர் 1747ஆம் ஆண்டு தூத்துக்குடி மணப்பாட்டில் மறைந்தார். பாடல் பொருள் விளக்கம். ஏற்றிய முறையோடு எந்தை என்ற தன் வலிமை காட்ட போற்றிய வரம் கொடு எங்கும் பொருணனாய் தெரிந்த சூசை சாற்றிய கோத்திரத்தின் தலைமுறை வழுவாது ஏனும் மாற்றிய திருவொன்றின் இன்றி வறுமையான் பிறக்க செய்தான் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப நிலத்தினின் உறுதியாய் நினைத்ததெல்லாம் ஆக்கும் வல்லமை கொண்ட ஆண்டவன் இகழத்தக்கதெல்லாம் நீக்கும் தன் இயல்புக்கு ஏற்றவாறு தாவீதன் வளமான குலமுறையில் மகனாய் வந்து மூன்று உலகங்களையும் ஆளுமாறு செறிந்த வரங்களின் வளம் கொண்ட சூசையை இன்பத்தோடு தெரிந்து கொண்டார். மேலும் கொலை முகந்து அகன்ற வேல் கொற்ற தாவீதன் தலைமுகந்து ஒழுகிய குலம் சகேவு அவன் சிலை முகந்து அவிர்நுதல் தேவி நீப்பி இன்ப அலை முகந்து உவந்த சூள் அணிந்து உள் ஓங்கினான் என்ற பாடல் வரிக்கேற்ப கொலைகளை அள்ளிக்கொண்டு கொதித்த வேலின் வெற்றி படைத்த தாவீதினை தலையாக கொண்ட தொடர்ந்து வந்த குலத்தின் வந்தவன் சகேபு என்பவன். அவன் மனைவி வில்லின் வடிவம் கொண்டு ஒளிரும் நெற்றியை உடைய நீப்பி என்பவள். அவள் இன்ப அலையில் மூழ்கி மகிழ்ந்து கர்ப்பம் கொண்டு உள்ளத்தில் எழுச்சி கொண்டாள். இவ்வாறாக தாவீதின் வம்சாவளியில் பிறந்த சூசை பிறந்தவுடன் குழந்தையை கண்டவர் யாவரும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் மேலான ஓர் இன்பமும் கொண்டனர். தெய்வ அருள் பொறிக்கப்பட்ட முகத்தின் அழகு வீசிய கதிரை உண்டனர், தெளிவு கொண்டனர். இவன் கடவுளின் திருவடிகளுக்கு மகிழ்ச்சியூட்டும் குளிர்ந்த மாலையைப் போல் ஆவான் என்று வாழ்த்தி வெற்றி கூறினர். முகம் கண்டார் செந்நிறம் பொருந்திய வானத்தின் விண்மீன்கள் சூழ்ந்துள்ள பிறை சந்திரனின் சிறப்பிற்கு ஒப்பாக அக்குழந்தையின் முகம் விளங்க கண்டு நின்றோர் மணிகள் உள்ளே இட்டு வைத்த சதகைகளும் சிலம்பும் ஒலிக்குமாறு கால்களில் அணிவித்து பதித்து வைத்த ஒளி பொருந்திய இரத்தின மோதிரத்தை விரலில் இட்டு பசுமையான அழகிய மலர் மெத்தையில் கிடத்தி அலைகள் திரண்டு கடல் சூழ்ந்த உலகிற்கு இவனே ஒரு திலகம் ஆவான் என்று போற்றினர். நூல்களுக்கெல்லாம் மேலாக வைக்கப்பட்டுள்ள வேதத்தை விளக்கி காட்டும் நுண்ணிய மாண்புள்ள சுடர் விளக்காகவும் உலகத்தவருக்கு இன்பம் நல்கக்கூடிய வகையில் இவ்வுலகில் வளன் என்னும் சூசை பிறந்ததை இப்படலமானது விளக்கியுள்ளது. நன்றி, வணக்கம்.